அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா, திருவண்ணாமலை அப்பனுக்கு அரோகரா. இன்று 24/11/2025 அண்ணாமலையார் கொடியேற்றத்துடன் பல பக்தர்கள் மாலை அணிவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்து மாலை அணிந்து தங்களது விரதத்தை ஆரம்பிக்கின்றனர். மகிழ மரத்தடியில் அருகிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக Jotheeswaran.
My name is Marta. I come from Italy and I came to Tiruvannamalai to experience the festival. I'm a big devotee of Shiva and it's very emotional to be here.
Om namah shivaya. Om namah shivaya. 3 times.
Om Namah Shivaya, Om Namah Shivaya, Om Namah Shivaya. From Germany, Arunachala, Shiva.
We get good, we get good.
Huh?
We get good.
Wie geht's euch? Ich hoffe gut.
Sivasankar Sami.
18 வருஷம் கிரிவல பாதை வந்து அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம்.
கிரிவல பாதையில் எங்கே இருப்பீங்க?
நான் எங்கேயும் உட்கார மாட்டேன் சார், girivalam சுற்றினே இருப்பேன் சார்.
சுற்றிட்டே இருப்பீங்க.
ஆமாம், எப்போன்னு எனக்கு பார்க்கலாம், சுற்றினே இருப்பேன் சார். கண்டிப்பாக. என் பேர் சிவசங்கர். ஆமாம் சார்.
ஓம் நம சிவாய.
கூட
கோயிலுக்கு வந்து ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. மாலை போட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இதோட வேறு எதுவுமே சந்தோஷமே கிடையாது. அண்ணாமலையார் மண்ணை நினைச்சாலே எனக்கு ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் வாழ்க.
அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். பொருளாதார நிலை சீர்பெறுவதற்கும் வறுமை நீங்குவதற்கும் போத வேண்டிய பதிகம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்றும் எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அக்னிஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வருடம் தோறும் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப உற்சவம் மிக முக்கிய உற்சவமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கார்த்திகை தீப திருவிழா அன்று திருவண்ணாமலை படையெடுப்பது வழக்கமாக உள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப உற்சவம் 10 நாட்கள் நடைபெறும் மிக முக்கிய உற்சவமாகவும் இருந்து வருகிறது. உற்சவத்தின் கடைசி நாள் மலை மீது தீபம் ஏற்றப்படுவது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது.
தங்க முலாம் பூசப்பட்ட 63 அடி உயர கொடி மரத்தில் கொடியேற்றப்பட்டது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கார்த்திகை தீப கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் முதல் நாளான இன்று காலை மற்றும் இரவில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் நடைபெற உள்ளது. 25/11/2025 இரண்டாம் நாள் உற்சவம், காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகரர் தங்க சூரிய பிரபை உற்சவம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி இந்திர விமானம். 26/11/2025 மூன்றாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகரர் பூத வாகனம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனம், வெள்ளி அன்ன வாகனம் உற்சவம் நடைபெறுகிறது. 27/11 நான்காம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகரர் நாக வாகனம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி காமதேனு கற்பக விருட்சக வாகனம் மற்றும் இதர வெள்ளி வாகனங்கள் உற்சவம் விமர்சையாக நடைபெற உள்ளது. 28/11/2025 ஐந்தாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகரர் கண்ணாடி ரிஷப வாகனம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி பெரிய ரிஷப வாகனம் உற்சவம் விமர்சையாக நடைபெற உள்ளது. 29/11/2025 ஆறாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகரர் வெள்ளி யானை வாகனம், 63 நாயன்மார்கள் வீதியுலா, இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி ரதம் வெள்ளி விமானங்கள். 30/11 ஏழாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் விருச்சக லக்னத்தில் விநாயகர் தேர்வடம் பிடித்தல், பஞ்சமூர்த்திகள் மகாராதங்கள் தேரோட்டம், மாலையில் பஞ்சமூர்த்திகள் ஆஸ்தான மண்டபம் வந்து சேர்தல் உற்சவம். 1/12/2025 எட்டாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகரர் குதிரை வாகனம், மாலை உற்சவம், 4:30 மணிக்கு பிச்சாண்டவர் உற்சவம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனம். 2/12/2025 ஒன்பதாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகரர் புருஷாமுனி வாகனம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் கைலாச வாகனம், காமதேனு வாகனம். 3/12/2025 பத்தாம் நாள் திருவிழா, அதிகாலை 4 மணிக்கு பரணி தீப தரிசனம், மாலை 6 மணிக்கு மகா தீப தரிசனமும். 4/12/2025 தெப்பல் திருவிழா, இரவு 9 மணிக்கு சந்திரசேகரர் தெப்பல் உற்சவமும். 6/12/2025 தெப்பல் திருவிழா, இரவு 9 மணிக்கு சுப்பிரமணியர் தெப்பல் உற்சவமும் சிறப்பாக நடைபெற உள்ளது. pen tv Tamil சேனலுக்காக திருவண்ணாமலையிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
om namah shivaya, om namah shivaya, om namah shivaya, om namah shivaya போற்றி.
அக்னிபுரீஸ்வரரே போற்றி போற்றி. அக்னீஸ்வரரே போற்றி போற்றி. அகஸ்தீஸ்வரரே போற்றி போற்றி. அசலேஸ்வரரே போற்றி போற்றி. அண்ணாமலையாரே போற்றி போற்றி. அதுல்யநாதேஸ்வரரே போற்றி போற்றி.
அபிமுக்தீஸ்வரரே போற்றி போற்றி. அபிராமேஸ்வரரே போற்றி போற்றி. அமிர்தகடேஸ்வரரே போற்றி போற்றி. அயவந்தீஸ்வரரே போற்றி போற்றி.
அர்த்தநாரீஸ்வரரே போற்றி போற்றி. அரசலீஸ்வரரே போற்றி போற்றி.
அருணஜடேசுவரரே போற்றி போற்றி. அவிநாசியப்பரே போற்றி போற்றி. ஆட்சீஸ்வரரே போற்றி போற்றி. ஆத்மநாதேஸ்வரரே போற்றி போற்றி.
ஆதிமூலேஸ்வரரே போற்றி போற்றி. ஆதிரத்தினேஸ்வரரே போற்றி போற்றி.
ஆபச்சகாயேஸ்வரரே போற்றி போற்றி. அம்ரவனினேஸ்வரரே போற்றி போற்றி.
ஆதிந்தீஸ்வரரே போற்றி போற்றி. ஆலந்துறையாரே போற்றி போற்றி.
உச்சிநாதரே போற்றி போற்றி. உச்சிரவனேஸ்வரரே போற்றி போற்றி.
உத்திரா பசுபதீஸ்வரரே போற்றி போற்றி. உத்பாகநாதரே போற்றி போற்றி.
உமாமகேஸ்வரரே போற்றி போற்றி. உஜீவநாதரே போற்றி போற்றி.
ஊன்றீஸ்வரரே போற்றி போற்றி. இரும்பீஸ்வரரே போற்றி போற்றி.
ஏகாம்பரநாதரே போற்றி போற்றி.
ஏடகநாதரே போற்றி போற்றி. ஐயாரப்பனே போற்றி போற்றி. ஐராவதீஸ்வரரே போற்றி போற்றி.
ஐராவதேஸ்வரரே போற்றி போற்றி. ஓணகாந்தேஸ்வரரே போற்றி போற்றி.
கச்சபேஸ்வரரே போற்றி. கட்சி அநேகதங்காவதேஸ்வரரே போற்றி போற்றி. கடம்பவனேஸ்வரரே போற்றி போற்றி. கடைமுடிநாதரே போற்றி போற்றி.
கண்ணாயிரநாதரே போற்றி போற்றி. கண்ணாயிரமுடையாரே போற்றி போற்றி.
கபாலீஸ்வரரே போற்றி போற்றி. கரவீரநாதரே போற்றி போற்றி.
கரைபுரநாதரே போற்றி போற்றி. கல்யாண பசுபதீஸ்வரரே போற்றி போற்றி.
கல்யாண சுந்தரேஸ்வரரே போற்றி போற்றி. கல்யாண விகிர்த்தீஸ்வரரே போற்றி போற்றி. கட்கடேஸ்வரரே போற்றி போற்றி. கற்பகநாதரே போற்றி போற்றி.
காசி விஸ்வநாதரே போற்றி போற்றி. கையாரோகணேஸ்வரரே போற்றி போற்றி.
காரணீஸ்வரரே போற்றி போற்றி. காளத்தியப்பரே போற்றி போற்றி.
கிருபாபுரேஸ்வரரே போற்றி போற்றி. குந்தலேஸ்வரரே போற்றி போற்றி.
குண்டேஸ்வரரே போற்றி போற்றி. குற்றம் பொறுத்தநாதரே போற்றி போற்றி.
குற்றாலநாதரே போற்றி போற்றி. கேடிலியப்பரே போற்றி போற்றி.
கைச்சின்னேஸ்வரரே போற்றி போற்றி. கொடுங்குன்றநாதரே போற்றி போற்றி.
கொழுந்தீஸ்வரரே போற்றி போற்றி. கோகிலேஸ்வரரே போற்றி போற்றி.
கோடிக்குழகரே போற்றி போற்றி. கோடீஸ்வரரே போற்றி போற்றி.
கோணேஸ்வரரே போற்றி போற்றி. சக்கரவாகேஸ்வரரே போற்றி போற்றி.
சத்தியகீஸ்வரரே போற்றி போற்றி. சக்கரவாகேஸ்வரரே போற்றி போற்றி.
சக்கநாதரே போற்றி போற்றி. சத்தியகிரீஸ்வரரே போற்றி போற்றி.
சக்கரமாதேரே போற்றி போற்றி. சக்கரவாதேஸ்வரரே போற்றி போற்றி.
சக்கரவாகேஸ்வரரே போற்றி. சத்தியகிரீஸ்வரரே போற்றி போற்றி.
சக்கரவாகேஸ்வரரே போற்றி. சக்கநாதேஸ்வரரே போற்றி போற்றி. சப்புரேஸ்வரரே போற்றி போற்றி. சப்புரேஸ்வரரே.